வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், பேரு சொல்லுங்க சார்.
மேடம் இங்கே சேலம் மாவட்டம் கோவிந்தராஜ் மேடம்.
என்ன சார்?
சேலம்.
கோவிந்தராஜ் சார்.
ஆமாங்க மேடம்.
எப்படி இருக்குங்க சார்?
நல்லா இருக்கேன் மேடம்.
நல்லா இருக்குங்க. உங்களுக்கு என்ன வயசு?
வயசு 35 மேடம்.
35. மேரேஜ் ஆச்சா?
ஆயிடுச்சுங்க மேடம்.
ஆச்சு. குழந்தைகள் இருக்கா?
இருக்குங்க குழந்தை, 3 குழந்தைங்க.
சரி, அப்போ இப்போ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு? என்ன ஜாப் உங்களுக்கு?
நம்மளது பார்த்தீங்களா
என்ன சார்?
cell shop
புரியல sir.
cellphone cellphone cellphone.
Cellphone.
Okay okay okay, சரி, மொபைல் ஃபோன். ஓகே, இப்போ என்ன பிரச்சனை?
Okay. இப்போ பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க மேடம். அதாவது நமக்கு அதாவது மனைவிக்கும் வந்து பார்த்தீங்களா தொப்பை கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை சர்ஜரி பண்ணி எடுத்ததுனால கொஞ்சம் வயிறு விட்டுருக்கு.
ம், சரி. ஸோ உங்களுக்கு டவர் கிடைக்கலையா?
நமக்கும் பார்த்தீங்களா கொஞ்சம் டவர் இருக்குங்க மேடம். கேட்கலீங்களா சரியா?
ஹலோ,
ஹலோ, கேட்குதுங்களாப்பா?
அந்த டவர் இல்ல, உங்களோட டவர் கீழே பார்த்தா தெரியும்.
அப்படிங்களா? அல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செல்போன் டவர் மேலே தான் இருக்கும். உங்களோட டவர் எங்க இருக்கும்?
நம்மளோட டவர் கீழே தான் மேடம் இருக்கும்.
அந்த டவர் தான்.
ரைட், அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க மேடம். நல்லாவே எடுக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த தொப்பை இருக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதை குறைக்க ஏதாவது வழி இருக்கா? டாக்டர்கிட்ட கேட்கலாமா?
சரி, பவர் கிடைக்கலையா?
இல்லை, நல்லா கிடைக்குது மேடம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீக்கிரம் சீக்கிரம் வர்றது வந்துடுது, அதான் பிரச்சனை.
ஹலோ, சீக்கிரம் வந்துச்சா?
ஆமாங்க மேடம்.
சரி, அப்போ வீக் தான் சிக்னல் உங்களோடது.
ஆமாம் ஆமாம்.
சரி, பாப்போம் எப்படி சொல்யூஷன். டாக்டர் சார்,
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
யாருக்கு தொப்பை இருக்கு? அவங்களுக்கு இருக்கா?
இல்லை, அவங்களுக்கும் கொஞ்சம் இருக்குது, எனக்குமே கொஞ்சம் இருக்குது மேடம். அதனால தொப்பை இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணுறதே ஒரு சந்தோஷமாக பண்ண முடியறதில்ல.
சரி, நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்கன்னு சொல்லி மொபைல் கடை வச்சுருக்கீங்களா?
மொபைல் கடை.
சரி, டைம் மாற்றி சாப்பிடுங்களா நீங்கள்?
என்னங்க என்னங்க?
டைம் வந்து கரெக்டாக சாப்பிட மாட்டீங்களா?
ஆமாம் மேடம், மதியானத்தில் சாப்பிட்றது இல்லைங்க சார். கொஞ்சம் நைட்டு காலையில் வந்துட்டு சாப்பிட்றது, ஏதோ ஒரு நாளைக்கு மதியானம் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் சாப்பிட்றது இல்லை.
சரி சரி, இந்த மாதிரி சாப்பிட்டா உங்களுக்கு எங்கே டவர் இன்னும் கிடைக்கும் உங்களுக்கு சொல்லுங்கள்? சீக்கிரம் தான் வரும் அது.
அடிக்கடி ரீசார்ஜ் பண்ணோம் சாப்பிட்டு.
நீங்கள் மொபைல் மட்டும் ரீசார்ஜ் பண்ணாதீங்க சார், உங்களே ரீசார்ஜ் பண்ணுங்க.
அப்படிங்களா?
அது
சரி சரிங்க சார்.
அப்போ தான் ஹெல்த்து நல்லாயிருக்கும். அது நீங்கள் தொப்பையை பற்றி கவலைப்படாதீங்க சார்.
சரிங்க சார்.
எவ்வளோ டைப்பு, எவ்வளோ பொசிஷன் மெத்தட் இருக்குது.
சரிங்க சார்.
நீங்கள் உடம்பு வாகு எந்த இருக்கோ அது தகுந்த மாதிரி நீங்கள் உடம்பு பொசிஷன் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அது
சரி சார், என்னென்ன பொசிஷன் இவருக்கு ஓகே பண்ணலாம்?
எப்படி சொல்லலாம்னா, தொப்பை இருக்கிறதால சைட்லேயும் இது பண்ணலாம்.
ம்,
லைக் வந்து டாக்கி ஸ்டைல் அந்த மாதிரி வந்து துணி வச்சு இது பண்ணி பண்ணலாம்.
ஓகே.
இதெல்லாம் அவங்க லைஃப் பார்ட்னரே கேட்டுக்கணும். அது லைஃப் பார்ட்னர்
ம்,
அதான்.
வந்து உனக்கு இது ஓகே இது ஓகே ஒவ்வொரு தடவை நீங்கள் பண்ண சொல்ல அவங்க கேட்டால் அவங்க ஓகேன்னு அந்த டைப் வந்து அங்கே தான் இருக்குது.
ஓகே. ம்,
அவங்க டிஸ்கஸ் நம்ம நிகழ்ச்சி அந்தரங்கம் இந்த மாதிரி அந்த அந்தரங்க ரூமுள்ள போன மாதிரி எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கணும்.
கேட்டுட்டா? ஹலோ,
கேட்டுச்சு மேடம், கேட்டு.
ஓகே, அப்புறம் என்ன வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இல்லைங்க மேடம், அவ்வளோதான். Thanks.
அவ்வளவுதான். ஹாப்பியா?
Okay okay.
Hello,
அவர் ரீசார்ஜ் பண்ண போயிட்டு, ரீசார்ஜ் பண்ண போயிட்டாரு.
அவரு ரீசார்ஜ் பண்றதுக்கு போயின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ சார், நிறைய காலர்ஸ் லெட்டர்ஸ் எல்லாமே வெயிட்டிங்ல தான் இருக்கு.
சொல்லுங்க.
ஸோ ஒரு சின்ன பிரேக் எடுத்தாகணும்.
கண்டிப்பா.